ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் இந்த நாளிலே நாம் தியானித்து வருகிறோம், யார் சபிக்கப்பட்டவர்கள் நாம் தியானித்து வருகிறோம். ஆனா இங்கே ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்கள். ஒளிப்பிடத்திலே பிறனை கொலை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். இங்க ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு, ஒளிப்பிடத்துல மறைமுகமா அடுத்தவனை கொலை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி கொலை செய்கிறதற்கு பரிதானம் வாங்குகிறவன், லஞ்சம் வாங்குகிறவன், கூலி பொருத்தி பணம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன். இன்னைக்கு தேசத்துல நடக்கிற ஒரு காரியத்தை தான் வேதம் நமக்கு எழுதி வைத்திருக்கிறது. கொலை என்ன அப்பட்டமாவா செய்யறாங்க? மறைவிடத்துல யாரும் தெரியாம, யாருன்னே செஞ்சாங்கன்னே தெரியாம செஞ்சிடறாங்க. ஆனா வேதம் நமக்கு ஒண்ணு சொல்லுகிறது, அது வெளியரங்கமாய் இருந்தாலும் வேதம் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு கொலை என்ன தெரியுமா? தான் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாதவன் மனுஷ கொலைபாதகன் என்று வேதம் சொல்லுகிறது. நியாயப்பிரமாணத்திலே எழுதப்பட்டது. படுகொலையத்தான் கொலைன்னு சொன்னாலும் கூட புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளா இருக்கிற நமக்கு வேதம் கற்றுத்தருகிற ஒரு வார்த்தை, தன் கண்ட சகோதரன், அதாவது மற்ற மனிதர்களிடத்துல அன்பு கூறாமல் இருப்பது மனுஷ கொலைபாதகம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எழுதி கொடுத்த பத்து கட்டளைகளையும் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து ரெண்டே கற்பனையில் அடக்கிவிட்டார். ஒன்று, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறணும். ரெண்டாவது, உன்னிடத்துல அன்பு கூறுகிறது போல நீ பிறனிடத்துல அன்பு கூறணும். இதுலதான் எல்லா கற்பனைகளும் அடங்கி இருக்கிறது. எப்படி நாம் தேவனிடத்துல அன்பு கூறுகிறோமோ அப்படி நாம் அன்பு கூறும் பொழுது விக்கிரக வணக்கத்துக்கு நம்மை விட்டு விட்டு கொடுக்க மாட்டோம். நம்ம ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்போம். தேவனுக்கு பயந்து நடப்போம். அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்போம். இப்படி எல்லாம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ரெண்டாவது, நம்மளை போல மற்றவங்களை நேசிச்சிட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்ல மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், பிறனுடைய பொருளை இச்சிக்க மாட்டோம். அதனாலதான் எல்லா கற்பனைகளையும் இந்த ரெண்டுக்குள்ள கர்த்தர் அடக்கி விட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மிடத்துல அன்பு கூறுகிறது போல மற்றவங்க கிட்ட நம்ம அன்பு கூறலைன்னு சொன்னா மனுஷ கொலை பாதகன் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். மனுஷ கொலை கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில கிறிஸ்தவன் கிறிஸ்தவ ஓட்டத்துல ஓடிக்கொண்டிருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுவீர்களே ஆனால் நீங்க கசப்போடும் வைராக்கியத்தோடும் கோபத்தோடும் மற்றவங்களிடத்துல அன்பு செலுத்தாம வாழ்ந்தீங்கன்னு சொன்னா நீங்க மனுஷ கொலைபாதகர்கள். நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுகிறான்? உதட்டளவுல நான் தேவனை நேசிக்கிறேன்னு சொல்லிக்கலாமே தவிர ஆனா தேவனிடத்துல அன்பு கூறலன்னு சொல்லிதான் வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியில அன்புள்ளவங்களா நீங்க வாழலைன்னா காணாத அந்த தேவனையும் நீங்க நேசிக்கவே முடியாது. இதுதான் கர்த்தர் சொல்லுகிறதான காரியம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் இல்லை. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, சகோதரன் அப்படின்னா நீங்க கூட பிறந்தவங்களை மட்டும் எடுத்துக்க கூடாது. தேவ பிள்ளைகள் இந்த பூமியில பார்க்கிற எல்லாரும் நமக்கு சகோதர சகோதரிகள் தான். அவங்களை நேசிக்கிற இருதயம் நமக்கு இல்லைன்னு வச்சுக்குங்க, நம்ம இருளில நடக்கிறோம்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம இருளில நடந்தா இருளுக்கு தான் போவோம். இருள் அப்படிங்கிறதான அந்த நரகத்துக்கு தான் போவோம். அதைத்தான் நம்ம முதல்ல வாசிச்சோம். சகோதரனை பகைக்கிறவனுக்குள்ள நித்திய ஜீவன் இருக்காது, பரலோகத்துக்கு போக முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளை, சாதாரண காரியம் தானே. நான் என்ன மாத்திரம் தான் நேசிக்கிறேன், சுயநலம் எனக்குள்ள இருக்குது, மத்தவங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லை. வே நல்லா புரிஞ்சுக்குங்க, பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகத்துக்கு போகணும்னா ஏதோ ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியை பெற்று வாழ்ந்தா மட்டும் பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா சுயநலமான வாழ்க்கையும் கூட நம்மளை நரகத்துக்கு நேராய் தள்ளிவிடும். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், சகோதரனை நேசிக்க வேண்டும், அவர்களை பகைக்க கூடாது. நம்மிடத்துல அன்பு கூறுகிறது போல மற்றவங்க கிட்டையும் அன்பு கூற வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிற காரியம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்கிறது. அப்படி பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவுள். நான் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் வாயில சொல்லி கொள்ளுகிறது அல்லங்க, நம்முடைய கிரியையில நாம் அதை காட்டுவோம், உண்மையில நாம் அதை காட்டுவோம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அன்பு மற்றவர்களுக்கு கொடுக்கும். நான் நான்காம் அதிகாரம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அவர் எப்படி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார்? நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதுனாலே அன்பு உண்டாயிருக்கிறது. அவர் நம்ம மேல வச்ச அன்புனாலதான் குமாரனாகிய கிறிஸ்து இந்த பூமிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார். மனிதனாய் வந்தது மாத்திரம் அல்ல, கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஜீவனை கொடுக்கவும் தன்னை அர்ப்பணித்தார். காரணம் என்ன? இவ்வளவாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால. அவருடைய அன்புக்கு ஆழ அகல நீள உயரம் என்பதே கிடையாது. அறிவு கெட்டாத அன்பு என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அன்பை உடைய அந்த தேவனை நாம் நேசிக்க வேண்டுமே. ஆனால் இந்த பூமியில பார்க்கிற நாம் ஒவ்வொருவரையும், காண்கிற சகோதர சகோதரிகளையும் மனதார நம்முடைய உள்ளத்துல இருந்து உண்மையிலும் கிரியையிலும் அன்பு கூறணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஒருவேளை நாம் அன்பு கூறாமல் இருப்போமே ஆனால் நாம் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாது. ஏன்னா கொலை பாதகன் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, அன்பு கூறாதவன் மனுஷ கொலை பாதகன். அப்படியானால் பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னா மத்தவங்க கிட்ட அன்பு கூறுவோம். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டதான அந்த ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்ற நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றுவாராக. ஜெபிப்போமாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளில் சொல்லப்பட்ட வார்த்தைக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க காண்கிற சகோதரர்களிடத்துல அன்பு கூற கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. எங்களை நாங்க எப்படி நேசிக்கமோ அப்படி மற்றவர்களை நேசிக்கிற இருதயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி அப்போஸ்தலர்கள் எப்படி ஆண்டவரே கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணி ஆண்டவரே வீடுகள் தோறும் அப்பம் விட்டு வாழ்ந்தார்கள்னு வாசிக்கிறோமே, அந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் அப்பா. என் தேவன் நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. மனுஷ கொலைபாதகர்களாய் அல்ல, கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களாய் அல்ல ஆண்டவரே ஏசப்பா, மற்றவர்களை நேசிக்கிறவர்களாய் ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.